Hi friends, நான் உங்கள் குமுதா பேசுகிறேன். Kumudha real estate cum Krish housing ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. எங்கள் ஆஃபீஸில் கிறிஷ் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து AYUDHA POOJA CELEBRATION பண்ணாங்க நேற்று. அதுக்கு போயிருந்தோம். அந்த அங்கே ஒரு எடுத்த வீடியோ தான் இது. அவர் வந்து சேர்மன் சார் வந்து ஃபியூ ஸ்வீட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு எல்லாருக்கும். அதுதான் எடுத்தோம், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இதுதான் எங்களோட ஆஃபீஸு. இது வந்து இப்போ தான் இப்போ ஆஃபீஸ் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இந்த ஆஃபீஸில் இருப்போம். அதுக்கப்புறம் புது ஆஃபீஸ் போயிடுறோம். நியூ பில்டிங், ஓன் பில்டிங் இருக்குது, பக்கத்தில் கட்டிட்டு ரெடியாக இருக்குது. இன்னும் இதுதான் ஷிஃப்ட்லாம் ஆகலை, ஷிஃப்ட் தான் ஆகலை, ஆகிடுவோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அநேகமாக டுவெண்ட்டியத்து தீபாவளிக்கு எட்டு ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே ஆனால் இந்த மாதத்தில் எப்படி நடந்துடும். அது நடந்தால் அந்த ஆஃபீஸில் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். நியூ நல்லா நல்லா இருக்குது ஆஃபீஸ், நல்லா பெரிய ஆஃபீஸு. இதுனா ரெண்டட்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். அது அப்படி கிடையாது. அவங்க அவர் இஷ்டத்துக்கு அழகாக கட்டினதுனால நல்லா பிரம்மாண்டமாகவே இருக்குது ஆஃபீஸு. நல்லா இருக்குது சூப்பராக. ஏன்னா நாங்கள் வந்து டாப்பில் இருக்கோம் இல்லைங்களா. சேல்ஸ் ரியல் எஸ்டேட்டில் சூப்பராக போயிட்டு இருக்குது. கிறிஷ் ஹவுசிங் தான் பக்காவாக பண்ணுறோம், மெயினில் போடுறோம். ச சைட்லாம் எங்களது மெயினில் இருக்குது, சைட்ஸ் எல்லாம் மெயினில் இருக்குது, லேஅவுட்ஸ்லாம் சூப்பராக இருக்குது ரேட்டு. அதெல்லாம் எல்லாம் கடகடன்னு ஆகுது சூப்பராக. நாம் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கோம். கூட எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கீங்க. அதான் அதுக்கு ஒரு தேங்க்ஸும் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. எங்களை வாங்குறவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன், வாங்காதவங்களுக்கு வாங்க சொல்லிக்கிறேன். இதுக்காக தான் இந்த வீடியோவுக்கு வந்தேன் நான். ஓகே, இவர் தான் எங்களோட எம்டி ஆர்கே சார், ராதாகிருஷ்ணன் அவர் பேர், சரிங்களா? Okay, thank you, bye.